அப்படியே மந்திரி வந்தான். மந்திரிகள் பிராமணர்களாகத்தான் இருப்பார்கள். இந்த பிராமண மந்திரி வந்தவுடன் சந்திர சர்மாவை பார்த்தான். அவருடைய அழகில் அவனும் வசீகரமானான். வேடிக்கை என்னவென்றால் அவனுக்கும் விவாக வயசில் பெண் இருந்தாள். ஓஹோ, ராஜாவே நம் விஷயம் தெரிந்து கொண்டு நமக்கு மாப்பிள்ளையாகத்தான் இந்த பையனை தேர்ந்தெடுத்து விட்டு நம்மை கூப்பிட்டு அனுப்பியிருக்கிறார் போல் இருக்கிறது, நம் நல்ல காலம் என்று நினைத்தான். ராஜா தன்னுடைய பெண் விஷயமாக தர்மசாஸ்திர கருத்தை கேட்டான். பிரம்ம தேஜஸில் நல்ல வீரிய வத்தான பிராமணர்கள் விஷயத்தில் அப்படி செய்ய சாஸ்திரத்தின் அனுமதி இருப்பதை சொன்ன மந்திரி, நான்கு வர்ணங்களைச் சேர்ந்த கன்னிகைகளையும் ஒரே முகூர்த்தத்தில் ஒரு பிராமணனுக்கு கல்யாணம் செய்து கொடுக்க இடம் இருப்பதாகச் சொன்னான். தன்னுடைய பெண்ணையும் அப்படி கன்னியாதானம் செய்து கொடுக்க ஆசைப்படுவதாக விஞ்ஞாபித்துக் கொண்டான். பாதி காரியம் முடிந்தது. க்ஷத்திரிய பெண் பிராமண பெண் ஆகிய இரண்டு பேர் கிடைத்து விட்டார்கள் என்று ராஜா சந்தோஷமாக ஒப்புக்கொண்டான். எதிர்பார்க்காமல் இப்படி ஒரு புதிய காரணமும் கிடைத்த சந்தோஷத்தோடு வைஷ்யன் தன்னுடைய வழக்கையும் ராஜாவின் முன் வைத்தான். முக்கால் காரியமும் இவ்வளவு ஈஸியாக முடிகிறதே என்று நினைத்த ராஜா அவனுக்கு அனுகூலமாக தீர்ப்பு பண்ணினார். இந்த மாதிரி ஒன்றையொட்டி நன்றாக திருப்பம் ஏற்பட்டதை பார்த்து சந்திர சர்மா, இப்படித்தான் ஈஸ்வர சங்கல்பம் என்று தெரிகிறது, அதனால் நாம் ஒன்றும் முரண்டு பண்ண வேண்டாம், நடக்கிறபடி நடக்கட்டும் என்று விவேகமாக விட்டுவிட்டார். மாமனார்கள் ஆவதற்கு மூன்று பேரும் போட்ட ஜாயிண்ட் மனுவுக்கு தலையாட்டி விட்டார். மனு ராஜாக்ஞை ஆகவும் அல்லவா வந்துவிட்டது. முக்கால் காரியத்தை முழுசாக பூர்த்தி செய்ய நாலாவது வர்ணத்தைச் சேர்ந்த ஒரு நல்ல குணமுள்ள பெண்ணும் வந்து சேர்ந்தாள். தபஸ்விகளாக இருப்பவர்களுக்கு வெண்ணெய் கொண்டு போய் சமர்ப்பணம் பண்ணுவதையே தொழிலாக கொண்டிருந்த பெண் அவள். அவளுடைய கைங்கரியத்தில் அவர்கள் சந்தோஷப்பட்டு சத்பிராமணராகிய சந்திர சர்மாவை அடையாளம் சொல்லி அவளுடைய புண்ணிய விசேஷத்தால் அவரையே பதியாக அடைவாள் என்று ஆசீர்வாதம் செய்திருந்தார்கள். அதன்படி அவள் வந்து தன்னை அங்கீகரிக்கும்படி அவரிடம் பிரார்த்தித்துக் கொண்டாள். ராஜாக்ஞைக்கு மேலே ஈஸ்வர ஆக்ஞை இதுவெல்லாம் என்ற ஸ்பிரிட்டில் சந்திர சர்மா ஒப்புக்கொண்டார். கல்யாணமே வேண்டாம் என்றவர் ஒன்றுக்கு நாலாக பண்ணிக்கொண்டார். கிரகஸ்தாசிரம தர்மத்தை பரிபாலிக்க வேண்டும், தனக்கு பத்னியானவர்களின் குலங்களும் சத் பிரஜைகளால் சோபிக்க வேண்டும் என்று ஒவ்வொருத்தியிடமும் ஒரு புத்திரனை ஜனிக்கச் செய்தார். அந்த பிள்ளைகள் எல்லாம் நல்ல புத்திமான்களாக இருந்தனர். சந்திர சர்மா அவர்களுக்கு தாம் கற்ற மகாபாஷ்யத்தை நன்றாக கற்றுக் கொடுத்தார். அப்புறம் இவர்கள் மூலம் இனி அது பிரச்சாரமாகிவிடும், நம் காரியம் ஆகிவிட்டது, இன்னும் குடும்ப வாழ்வு வேண்டாம், ஆத்மாவை கடை தேற்றிக் கொள்ள வழி தேடுவோம் என்று வீடு வாசலை விட்டு கிளம்பிவிட்டார்.
தர்ம அனுஷ்டானத்தை பரம்பரையாக காப்பாற்றிக் கொடுக்க ஒரு பிள்ளையே போதும். முதலில் பிறக்கும் புத்திரன்தான் அப்படிப்பட்ட தர்மஜன். அப்புறம் பிறப்பவர்கள் காமஜர்கள்தான். ஒருவனுடைய சொந்த இச்சை பூர்த்திக்காக உண்டானவர்கள்தான். அதனால்தான் ஜேஷ்ட புத்திரனுக்கே கர்மாதிகாரம் கொடுத்திருப்பது. நம்பூதிரி பிராமணர்களில் ஜேஷ்ட புத்திரனுக்குத்தான் சொத்துரிமை. ஏனென்றால் பிதுர்ராஜித சொத்தும் தர்ம அனுஷ்டானத்திற்காகத்தான் ஏற்பட்டது. மற்ற பிள்ளைகளை சரீர சம்ரட்சணை பண்ணி வளர்த்து அப்புறம் அவரவரே ஸ்வயமாக சம்பாதித்து தன் காலில் நிற்கும்படியாக விட்டு விடுவார்கள். ராஜ்ய அதிகாரம் மூத்த பிள்ளைக்கு மட்டும்தானே கொடுக்கப்படுகிறது. பல பிள்ளைகளுக்கு பிரித்து தரப்படுவது இல்லையே. அப்படி ஒவ்வொரு பத்னியிடமும் ஒவ்வொரு புத்திரன் உண்டான பிறகு சந்திரசர்மா இந்திரிய நிகிரகத்தோடு இருந்துவிட்டார். அவருடைய மேதாவிலாசத்தின் காரணமாக பிள்ளைகளும் குழந்தையாயிருக்கும் போதே நல்ல புத்திசாலிகள்தனத்தை காட்டியதால் தம் ஒருவரிடமே இருந்த பெரிய நிதியான மகாபாஷ்யத்தை பிரச்சாரம் செய்ய வேண்டிய கடமையும் தமக்கு இருப்பதை நினைத்து அதை இந்த பிள்ளைகளுக்கு கற்பித்து விட வேண்டும், அப்புறம் அவர்கள் அதை பரப்புவதாக இருக்கட்டும் என்று தீர்மானித்தார். அதற்காக மேலும் சில வருஷங்கள் பல்லை கடித்துக் கொண்டு கிரகத்தில் இருந்துவிட்டு பாடம் முடிந்ததும் சந்நியாசத்திற்கு புறப்பட்டு விட்டார். வீட்டை விட்டு புறப்பட்ட சந்திர சர்மா யாரிடம் ஞானோபதேசம் வாங்கிக் கொண்டு சந்நியாசியாக வேண்டும் என்று நினைத்தார் என்றால், ஆதி காலத்தில் தமக்கு மகாபாஷ்யம் உபதேசித்த கௌடரிடமிருந்தேதான். வித்யா குருவையே சந்நியாச குருவாகவும் கொள்ள எண்ணினார். கௌடர் பத்ரிகாசிரமத்துக்கு போய் பிரம்மனிஷ்டரான சுகரிடம் சந்நியாசம் வாங்கிக் கொண்டு தாமும் பிரம்மனிஷ்டையில் போய்க் கொண்டிருக்கிறார் என்று தெரிந்து அங்கே போனார். முன்னே அவர் இவரை கேள்வி கேட்டது நிஷ்டை என்ற பிரத்யயம் பற்றி. இப்போது இவர் அவரிடம் அனுபவப் பாடமாக பெற விரும்பியது பிரம்மனிஷ்டை. ஞானியாக ஹிமோத்கிரியில் சஞ்சாரம் பண்ணிக் கொண்டிருந்த கௌடருக்கு பூர்வகால சிஷ்யரை பார்த்ததும் சந்தோஷமாயிற்று. மனசார அனுகிரகம் பண்ணி சந்நியாசாசிரமம் கொடுத்தார். அதில் இருந்து சந்திர சர்மாவுக்கு அந்த பேர் போய் கோவிந்த பகவத்பாதர் என்று ஏற்பட்டது. கிருஷ்ணர்தான் ஜெகத்குரு. அவருடைய நாமாக்களில் கோவிந்தன் என்பது விசேஷமானது. ஜெகத்குருவான கிருஷ்ணரின் பெயராகவும் இருக்கிறது, தம்முடைய நேர்குருவின் பெயராகவும் இருக்கிறது என்பதால் ஆச்சாரியாளுக்கு கோவிந்த நாமாவில் ஒரு அலாதியான பற்றுதல் உண்டு. பஜகோவிந்தம் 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 என்றே ஒன்றுக்கு மூன்று தடவையாக லோகமெல்லாம் கோஷிக்கும்படியாக பாடி வைத்து விட்டார். குரு பரம்பரையில் சந்நியாசிகள் நாராயணனிலிருந்து ஆரம்பித்து சுகாச்சாரியாள் வரையில் நம்முடைய குரு பரம்பரையில் எவரும் நாம் நினைக்கிறபடி சந்நியாசியாக இருக்கவில்லை. அவர்களில் எவரும் தலையை முண்டனம் பண்ணிக்கொண்டு காஷாயம் கட்டிக்கொண்டு பூநூலை அறுத்து போட்டவர்கள் இல்லை.
பேசாத ஆதிகுரு தட்சிணாமூர்த்தியும் கூடத்தான். அவர் நாராயணன், பிரம்மா ஆகியவர்கள் தெய்வங்களாகவே இருந்தவர்கள். தெய்வங்கள் மனிதர்கள் மாதிரி நான்கு ஆசிரமம் வகிப்பது இல்லை. வசிஷ்டர், சக்தி, பராசரர், வியாசர் ஆகிய நாலு பேரும் ரிஷிகள் என்னும்படியாகவே இருந்தவர்கள். ரிஷிகளையும் விஷயம் தெரிந்தவர்கள் மனுஷ்ய ஜாதியுடன் சேர்க்காமல் தேவ ஜாதி போல இன்னொரு தனி இனமாகத்தான் சொல்வார்கள். ஆகாசத்தில் ஈஸ்வரனின் சுவாசம் மந்திரங்களின் ரூபத்தில் இருப்பதை தங்களுடைய அதீந்திரிய சக்தியால் கண்டு கிரகித்து லோகத்துக்கு அந்த மந்திரங்களை வெளியிட்டு பரமோபகாரம் செய்தவர்களே ரிஷிகள். அதனால் ரிஷி என்பதற்கு இலக்கணம் மந்திர திருஷ்டா, மந்திரத்தை கண்டுகொள்ளக் கூடியவர் என்று சொல்லியிருக்கிறது. இப்பேற்பட்ட சக்தியை பெற்ற ஒருவர் மனுஷ்ய ஜாதியின் எல்லைக்கு அப்பாற்பட்ட ஸ்திதிக்கு போய்விடுகிறார். ஞான திருஷ்டி முதலான அநேக தெய்வீக சக்திகள் வாய்க்கப்பட்ட அந்த ரிஷிகளை தனி வர்க்கமாகத்தான் சொல்லியிருக்கிறது. தெய்வீகம், மானுஷம், ஆசுரம் என்பதாக முறையே தெய்வத்தை குறித்தது, மனிதரை குறித்தது, அசுரரை குறித்தது என்று மூன்று கிளாஸ்களை சொன்னதோடு நிறுத்தாமல் தெய்வத்துக்கு அடுத்தாற்போல மானுஷத்துக்கு முந்தியதாகவும் ஆர்ஷம் என்றும் ஒரு தனி கிளாஸ் சொல்லியிருக்கிறது. ஆர்ஷம் என்றால் ரிஷிகளை குறித்தது என்று அர்த்தம். இப்படி மனித ஜாதிக்கு மேலே போன ரிஷிகளாகவே வசிஷ்டரில் இருந்து வியாசர் வரை இருந்தார்கள். அவர்களில் யாரும் பூணூலை அறுத்து போட்டுவிட்டு தலையை மொட்டையடித்துக் கொண்டு காவி கட்டுக் கொண்டிருந்த சந்நியாசிகளாக இல்லை. ஆனாலும் இவர்கள் எல்லோரும் பிரம்ம ஞான சித்தி பெற்றவர்கள். அதாவது மனிதராக பிறந்தவர்கள் சந்நியாசம் வாங்கிக் கொண்டு அடைகிற லட்சியம் எதுவோ அதை அடைந்தவர்கள். தட்சிணாமூர்த்தி, நாராயணன், பிரம்மா ஆகிய தெய்வங்களின் பிரம்ம ஞானத்தை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை. அப்புறம் சுகர் அவர் எப்படி இருந்தார்? அப்படி இப்படி எப்படி என்று எதுவுமே சொல்ல முடியாத அத்வைத நிலையிலே கர்ப்பத்தில் தோன்றிய நாளாக இருந்தவர். அவரும் தலையை மொட்டையடித்துக் கொண்டதாக சொல்லியிருக்கவில்லை. காஷாயமும் கட்டிக்கொள்ளவில்லை. எந்த வஸ்திரமுமே கட்டிக்கொள்ளவில்லை. ஸ்திரீ புருஷ பேதங்களே அடியோடு தெரியாதவராக இருந்ததால் குழந்தை போல வஸ்திரமே இல்லாமல் அவர் பாட்டுக்கு சஞ்சாரம் பண்ணிக் கொண்டிருந்தார். அவதூதர், திகம்பரர் என்று சொல்கிறபடி இருந்தார். அவதூதர் என்றால் சகலத்தையும் விட்டுவிட்டவர். திகம்பரர் என்றால் திக், அம்பரம் என்று இரண்டு வார்த்தைகள் இருக்கின்றன. திக் என்றால் திசை, தமிழில் திக்கு என்கிறோம். அம்பரம் என்றால் வஸ்திரம், பீதாம்பரம் என்கிறோம். பீதமான மஞ்சள் கலரான அம்பரம், மஞ்சள் வஸ்திரம்தான் பீதாம்பரம். திகம்பரம் என்றால் திசைகளே வஸ்திரம். அப்படி என்றால் எட்டு திசையும் நம்மை எப்போதும் சூழ்ந்திருக்கின்றன. வஸ்திரம் போட்டுக் கொண்டுள்ள போது முதல் சுற்றாக நம்மை வஸ்திரம் சூழ்ந்து கொண்டு விடுகிறது. அப்புறம்தான் திக்கும் சூழ்வது. வஸ்திரத்தை அவிழ்த்துவிட்டால் திக்குகளே நேராக நம்மை சூழ்ந்து விடுகின்றன. அதைத்தான் திகம்பரம் என்பது. அப்படி இருப்பவர் திகம்பரர், நிர்வாணமாக இருப்பவர் என்று சொல்கிறோம். பிரம்ம நிர்வாணம் என்னும் சத்திய சத்தியமான நிலையிலேயே சதாவும் இருந்த சுகர் வஸ்திரமில்லாமலும் நிர்வாணமாக இருந்தார்.
நிர்வாணம். ஜைன மதத்தையும் பௌத்த மதத்தையும் ஒன்று மாதிரியே இணைத்து பேசுவது வழக்கம். ஜைனர்களில் வஸ்திரம் இல்லாமல் இருக்கும் பிரிவினரே ஜாஸ்தி. சிரமணர் எனப்படும் அவர்களை தமிழில் சமணர் என்றும் அமணர் என்றும் சொல்வார்கள். அதனாலேயே நிர்வஸ்திரமாக இருப்பது அம் மணம் எனப்படுகிறது. அமணர்களுடைய லட்சியத்தை பௌத்தர்களின் நிர்வாணத்தோடு ஒன்றுபடுத்தியே அம்மணமாக இருப்பதை நிர்வாணம் என்றும் சொல்வதாயிற்றோ என்னவோ. நிர்வாணம் என்பதற்கு நேர் அர்த்தம் தீபத்தை ஊதி அணைப்பது. ஒரே சூடாக தகித்துக் கொண்டு பிரகாசித்துக் கொண்டிருந்த சுடர் அடியோடு இல்லாமலே போய்விடுவதுதான் நிர்வாணம். இப்படி அக்னியை க்ஷணத்தில் அடியோடு இல்லாமல் பண்ணிவிடுகிற மாதிரி வேற எதையும் பண்ண முடியாது. ஜலத்தை காய்ச்சி கீச்சி பொங்க வைத்துத்தான் வற்றடித்து இல்லாமல் பண்ணணும். இப்படியே மற்ற பூதங்களையும் அப்போதும் கூட அவையெல்லாம் அணுக்களினால் ஆனதால் நாம் அழித்து விட்டதாக நினைத்த பிறகும் நம் கண்ணுக்கு தெரியாவிட்டாலும் வேறே ரூபத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கும். மேட்டரை டெஸ்ட்ராய் பண்ணவே முடியாது என்று சொல்கிறார்கள். அக்னி அணுக்களால் ஆனது அல்ல. அக்னி எரிவதற்குத்தான் ஆக்சிஜன் வேண்டுமே தவிர அக்னியே ஆக்சிஜன் அணுக்கள்தான் என்று நினைத்துவிடக்கூடாது. அணுக்களால் உண்டாகாததால் அக்னியைத்தான் அடியோடு ரூபமே இல்லாமல் பண்ணி அழிக்க முடிகிறது. அம்மாதிரி அணைந்து போவதுதான் நிர்வாணம். பூதங்களிலேயே ரொம்ப வீரியத்துடன் இருப்பது அக்னி. அக்னியின் சின்ன பொறி மேலே பட்டால் கூட தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அந்த சின்ன பொறியே பெரிய ஜுவாலையாகி ஊரையெல்லாம் கொளுத்திவிட முடியும். காற்று, ஜலம் முதலான எந்த பூதத்துக்கும் இத்தனை வீரியமில்லை. ஆனாலும் இப்படி இருக்கும் அக்னியைத்தான் அடியோடு ரூபமில்லாமல் அழிக்க முடிகிறது. காற்றை அழிக்க முடியுமா? ஜீவாத்ம பாவம் என்று ஒன்று கண், காது, மூக்கு முதலான அநேக அவயங்களை கொண்ட சரீரத்தின் நூறு லட்சம் அனுபவங்களை பெற்றுக்கொண்டு ரொம்பவும் ஸ்ட்ராங்காக இருக்கிறது. மனசு, சித்தம், புத்தி, அகங்காரம் என்ற நாலை கொண்ட அந்தக்கரணம் என்பதால் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாகத்தான் ஒரு ஜீவன் என்ற பாவம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நாளையும் கொஞ்சம் கூட அடக்கி கட்டுப்படுத்த முடியவில்லை. அந்த கரணத்தின் ஆசைகளை சரீர அவயங்களின் மூலம் அனுபவித்துக் கொண்டே போவதாக இருக்கிறது. சரீரமே நான் என்று நினைப்பதாக ஜீவாத்ம பாவம் ஆணிவேர் விட்டுக்கொண்டு ஆழமாக ஏற்பட்டு விடுகிறது. ரொம்ப வீரியத்துடன் அக்னியைப் போல வறுத்து எடுப்பதாக அது இருக்கிறது. அப்படிப்பட்ட அதை அடியோடு அழித்து விடுவது அக்னியை அணைப்பது போலத்தான் என்பதாலேயே இதற்கும் நிர்வாணம் என்று பெயர் கொடுத்தார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக சாதன மார்க்கத்தில் முன்னேறித்தான் அந்த நிலையை அடைய முடியுமானாலும் கடைசி படியில் ஈஸ்வர அனுகிரகம் என்பது ஒரு புயல் காற்று அடித்து தீபத்தை க்ஷணத்தில் அணைப்பது போலத்தான் ஒரே வீச்சில் ஜீவாத்ம பாவத்தை அழிக்கும். அதனால் நிர்வாணம் என்று பெயர் கொடுப்பது ரொம்பவும் பொருத்தமாகிறது.
நிர்வாணம் என்று புத்தர்தான் முதலில் சொன்னார் என்று ஒரு தப்பபிப்பிராயம் இருக்கிறது. அவருக்கு முந்தியே லிபரேஷனை, ஆத்மாவின் முடிவான விடுதலை நிலையை நம் சாஸ்திரங்களில் அப்படி நிர்வாணம் என்று சொல்லியிருக்கிறது. கீதையில் பகவான் ஸ்திதப்பிரஜனை, ஞான நிலையிலேயே ஊன்றியவனை வர்ணித்து முடிக்கிறபோது பிரம்ம நிர்வாணம் ருச்சதி, பிரம்ம நிர்வாணத்தை அடைகிறான் என்றே சொல்லியிருக்கிறார். அப்புறம் தனக்கு உள்ளேயே அடங்கி சுகித்து களித்துக் கொண்டு உள் ஒளியிலேயே முழுகிப்போன யோகி உயிர் வாழும் போதே பிரம்மமாயிருந்து பிரம்ம நிர்வாணம் அடைகிறான் என்று சந்நியாச யோகம் என்ற அத்தியாயத்தில் சொல்கிறார். யோ அந்த சுகோ அந்தராராமஸ்ததாந்தர் ஜோதிரேவ யஹா சயோகி பிரம்ம நிர்வாணம் பிரம்மபூதோ அதிகச்சதி. வித்தியாசம் என்னவென்றால், புத்தர் நிர்வாணம் என்று மட்டும் சொல்லியிருக்க, பகவான் பிரம்ம நிர்வாணம் என்கிறார். முக்கியமான வித்தியாசம், புத்தர் நிர்வாணம் என்று மாத்திரம் சொல்வதால் ஜீவாத்ம பாவம் அடிபட்டு அழிவுபட்டு ஒரே சூன்யமாய் விடுவதை மட்டுமே குறிப்பிடுகிறார்.